பேபிமா இரவே துணை அண்ணா, நம்மளோட அண்ணா. ஓகே,
ஏன்
thank you Manikandan. கடல் சித்தி பெரிய மீன் வேணுமா சின்ன மீன் வேணுமா? சொல்லிட்டேன் நானே. சின்ன மீன் தான் அவளுக்கு. பத்தியா நான் சொன்னேன் இல்ல. Hi Rajkumar, I am Dinesh. வாங்க வாங்க. Hi beautiful, hi Boopathi, hi Rajkumar, ஹாய்ப்பா, hi hi. என் நம்பர் இல்லடா. மிஷா ஆமாத்தான், சின்ன மீன் கேட்டேன். வீடு அக்கா வணக்கம். ரூபேன் வாடா வாடா ரூபு வாடா. அப்படியா கிரிஷ்? ஏய் ஷாலினி, நீயும் தாண்டி தங்கம். நீ நீ எல்லாம் இல்லைன்னு நான் சொன்னேன்னா நிறைய தங்கச்சிங்க நம்மளுக்கு சேர்ந்துட்டாங்கன்னு நான் சொல்லிட்டு தானே இருக்கேன். ஆ நீ தானே சொன்ன மாமாவா மாமாவான்னுட்டு. அதான் பங்காளியா இல்லை எனக்கு ப பங்காளி முறை வேணுமா இல்லை மாமா மச்சான் முறையான்னு கேட்டேன். நீ ரெண்டுத்துல எதனா ஒன்று சொல்லின்னு உனக்கு எதுவுமே சொல்லலை. அதுக்கு தான் நானே ஸ்ட்ரெயிட்டாக ஆப்ஷனுக்கு போயிட்டேன். உனக்கு மாமான்னு சொல்றது பிடிக்கலன்னுட்டு அதுக்கு தான் பங்காளின்னு சொல்கிறேன். சரி மாமா உன் மாமா நீ மாமா மச்சான் முறை வேணுமா இல்லை எனக்கு பங்காளி முறை வேணுமான்னு சொல்லு, நானே சொல்கிறேன். சொல்லியா இதுக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்லணும் இரவேத்துன்னு. கடல் கனி தான் பேபிமா. முறையே வேண்டாம், எதுனாலே தாறுமாறா ஓட்டலாம். கடல் கடல் உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். அப்ப பங்காளி கடல் இன்னைக்கு விடிய காலையில வந்துட்டு கிருஷ்ணகிரியில ஒரு கோர விபத்து. ஆமா, அதுக்கு தான் சொன்னேன் அண்ணன் அண்ணன். ஹாய் ஆதீஷ் ಬನ್ನಿ, ಹೇಗಿದ್ದೀರಾ? ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ? Your lip super, thank you. Name please Sukanya. Isakki Pandian Anna hi. Malarvanan வாய்ங்க. துரை
ஏய் எவன்டா?
பைபாஸ் இல்ல, மேல்மலை கிட்ட. மேல்மலை குறும்பர்பள்ளி கீழ பள்ளத்துல இறங்குற இடத்துல. ஒரு லாரிக்கு அப்செட் ஆயிருக்கு. போயி ஒரு ஒரு ரெண்டு மினி டெம்போ மாதிரி. அதுக்கப்புறமா காரு, பைக்கு மூணு பேரு ஸ்பாட் அவுட்டு. மீதி எல்லாம் கை காலெல்லாம் உடஞ்சிருக்கு. கலெக்டர் ஆபீஸ் இல்லையா? மேல் கணவாயி. மேலுமலைக்கு கீழ இறங்குற இடத்துல Kurumbarpalli Delta company line. Hi Tom. Hi hi. வா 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 டாம், எப்படி இருக்க? ம். ஆமா. ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு தெரியுமா? அழுவையே வந்துடுச்சு எனக்கு. அத காட்டலாமா வேணாவான்னு எனக்கு தெரியல. பட் வேண்டாம். அப்புறமா அதுக்கும் காப்பிரைட் வந்துச்சுன்னா என்ன பண்ண? விஜய் தாபா இல்லையா? டெல்டா கம்பெனிக்கு மேல. டெல்டா கம்பெனிக்கு மேல தெரியாதா? அங்க ஒரு இதுக்குதே. அந்த பஸ் ஸ்டாப்பு. குறும்பர்பள்ளி லைனே கொஞ்சம் மேல. மேல் கணவாய் குறும்பர்பள்ளிக்கு மத்தியில. டாம் நல்லா இருக்கியா? பயங்கரமா கோர விபத்து. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத பார்த்ததுல இருந்தே எனக்கே பேஜாரா இருக்கு. ம். அடி நெறைய அடிபட்டிருக்கு. மத்த மூணு பேரு ஸ்பாட் அவுட்டு.